திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. எப்பொழுதுமே இறைவனுடைய அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லி கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கும் போது அது ஒரு அலாதியான இன்பம் அப்படின்னே சொல்லலாம். அந்த இன்பத்தை வார்த்தைகளால் விளக்க முடியாது. ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அப்பனுடைய பெயரை, அப்பனுடைய திருநாமத்தை சொல்லி கொண்டிருக்கின்றோம் என்றால் அதை விட பேரின்பம் வேறு என்ன வேண்டும் அப்படிங்கிறது அடியார் பெருமக்கள் எப்பொழுதுமே மனதில் நிறுத்தி கொண்டிருப்பது. அதே போலதான் அவர்கள் அனுபவிக்கின்ற இன்பம் அந்த திருநாமத்தை சொல்லும் பொழுது உடல் புல்லரிக்கும், ஒரு மாதிரி சிலிர்ப்பு ஏற்படும், எல்லாத்தையும் உணர்ந்து கொண்டு அந்த இன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள் என்றால் அது மிகையாகாது. அப்படி நம்மளால சொல்ல முடியலையே அப்படிங்கிற வருத்தம் பலருக்கும் இருக்கும். எல்லாருமே சிவபெருமானை வழிபட ஆரம்பிச்சிருப்போம், வழிபடணும்னு நினைப்போம். அப்ப அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை உரைக்க வேண்டும் என்று எண்ணி இருப்போம். ஆனால் நம்மால் ஏனோ அவர்களைப் போல் எந்த சனமும் நினைத்து கொண்டே இருக்க முடியவில்லையே அப்படிங்கிற ஏக்கம் இருக்கும். தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம் ஒன்று உண்டு. என்னன்னா, பொருள் ஈட்டியாக வேண்டும் என்ற ஒரு கடமையில் இருப்பவர்கள், குழந்தைகள் குடும்பங்களை காப்பாற்றியாக வேண்டும் என்ற கடமையில் இருப்பவர்கள் கண்டிப்பாக அதற்கான வேலையை செய்துதான் ஆக வேண்டும். கடுமையான உழைப்பிற்கும் அந்த கடுமையான உழைப்பின் போது கவனச்சிதறல் ஏற்படக்கூடாது என்கின்ற வேலையெல்லாம் நிறைய உண்டு. அந்த நேரத்தில் நம்ம எதை பற்றியும் யோசிக்க முடியாது. செய்கின்ற வேலையை மட்டும்தான் கவனமாக வைத்திருக்க வேண்டும். நல்லா தெரிஞ்சுக்குங்க, வேலை செய்யும் போது அந்த வேலையில் கவனமாக இருத்தல் கூட இறைவனை நினைத்தல் தான் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். சரி, குறைந்தபட்சம் அவர்கள் எத்தனை முறையாவது இறைவனை நினைத்து கொள்ளலாம்னா, எப்பவெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ, வேலை இல்லாமல் அமைதியாக இருக்கிறோமோ அந்த நேரத்தில் வந்துட்டு இறைவனை நினைத்து கொள்ளலாம். இல்லையா, அந்த வேலையே இல்லை என்றாலும் அடுத்தடுத்த வேலை வந்து கொண்டே இருக்கிறது, என்னால் இறைவனை நினைக்க முடியவில்லை, இறை மந்திரத்தை சொல்ல முடியவில்லை அப்படின்னு நினைச்சா தெளிவா தெரிஞ்சுக்க, காலையில எந்திரிக்கும் பொழுது கை கூப்பி இறைவா ஈஸ்வரா அப்படின்னு சொல்லி அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை ஒரு முறை சொல்லலாம். இரவு தூங்கும் போது ஒரு முறை இந்த நாளை, இந்த இனிய நாளை எனக்கு கொடுத்ததற்கு நன்றி சிவபெருமானே அப்படின்னு நினைத்து பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லலாம். குறைஞ்சது 2 முறையாவது ஒரு நாளிற்கு செய்ய வேண்டும், அந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். இல்லை என்றால் இடையில எப்பொழுதெல்லாம் நமக்கு நேரம் கிடைக்கிறதோ அந்த நேரத்திலெல்லாம் தவறாது இறைவனை நினைத்தல் வேண்டும். ஐயா, வேலை செய்கிற இடத்துல இறைவனை நினைக்கலாமா? அதே போல பேருந்தில் போகும்போது நம்ம இறைவனை நினைக்கலாமா அப்படின்னு பல்வேறு கேள்விகள் எழுகின்ற நிலையில் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். இறைவன் இல்லாத இடமே இல்லை. நீங்கள் எங்கு இருந்தாலும் சரி, அவ்விடத்திலே சர்வ வியாபியாக வியாபித்திருப்பவர் சர்வேஸ்வரன். அப்ப அவரை நினைப்பதற்கான இடம், பொருள், நேரம் எதுவும் கிடையாது. நீங்கள் எப்பொழுதெல்லாம் மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவனை நினைக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த நேரத்திலே பஞ்சாட்சர மந்திரத்தை உரக்க கூறலாம், உரக்க கூறலாம், அல்லது மனதிலே சொல்லி சொல்லி தியானிக்கலாம். நடராஜ பெருமானை ஆக்ஞா சக்கரத்தில் நிறுத்தி அவர் திருவுருவத்தை நினைத்து நினைத்து பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லலாம். எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம்.
அவ்வாறு செய்யும் பொழுது ஆத்ம திருப்தி ஏற்படும், அளவில்லாத ஆனந்தம் ஏற்படும். அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் நீங்கள் கொள்ள தேவையில்லை. கை கூப்பி கும்பிடுங்கள், மனதார கும்பிடுங்கள், நான் என்ற அகந்தை இல்லாமல் கும்பிடுங்கள். நான் என்ற அகந்தை இல்லாது போகும் பொழுது அவ்விடத்திலே இறைவன் வந்து வீற்றிருக்கின்றார் அப்படின்னா அது மிக உறுதியான ஒரு விஷயம். அதில் எல்லளவும் நாம் சந்தேகம் கொள்ள தேவையில்லை. எவ்விடத்திலே இறைவன் வந்து நிற்கின்றார்? எல்லா இடத்திலும் நிற்கின்றார். ஆனால் தன்னை வெளிப்படுத்தி கொள்கின்ற இடம் அப்படிங்கிறது உண்மையான அன்புடைய அடியார் உள்ளத்தே அப்படின்னா மாற்று கருத்தில்லை. சுத்தமான மனசு, கள்ளம் கபடமற்ற மனசு, குழந்தை போல மனசு, யாரையும் எள்ளி நகையாடாத மனசு, இந்த மாதிரி மற்றவர்கள் மீது பொறாமை கொள்ளாமல், மற்றவர்கள் கெட்டு போக வேண்டும் என்று எண்ணம் இல்லாமல் வாழ்கின்ற ஒரு மனிதனின் மனதிலே இறைவன் தன்னை வெளிப்படுத்துவார். சிவபெருமான் தன்னை வெளிப்படுத்துவார். அது மந்திரங்கள் கூறினாலும் சரி, கூறாவிட்டாலும் சரி, இருந்தாலும் அந்த மந்திரங்கள் அப்படிங்கிறது அவரை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்த, நம் உள்ளத்திலே ஒரு பெரிய கோவிலை உண்டாக்குவதற்கு அந்த மந்திரங்கள் துணையாக இருக்கும் என்றால் அதில் மாற்று கருத்தை நீங்கள் கொள்ள வேண்டாம். அவ்வளவு அற்புதமான சக்திகளை வாரி வழங்க வல்லது அந்த திருநாமம் ஜபித்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். தொடர்ந்து ஜபித்து வாருங்கள். நம்மால் இயன்றால் எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் ஜபித்து வரலாம். அதற்கு நேரம் காலம் எதுவும் கிடையாது. சில நேரம் உண்டு, காலம் உண்டு, இடம் உண்டு, பொருள் உண்டு, ஏவல் உண்டு என்பார்கள். ஐயனின் மந்திரத்தை சொல்வதற்கு இடம் பொருள் ஏவல் ஏது? நேரம் காலம் ஏது? எப்பொழுதெல்லாம் நம் மனம் அவரை நோக்கி ஏங்கி நிற்கிறதோ அப்பொழுதெல்லாம் அவருடைய பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்கின்ற அந்த தன்மை நமக்குள் உருவாக வேண்டும். அது மிகப்பெரியதாக இருக்கும், அளவில்லா ஆற்றலை உடையதாக இருக்கும், உங்களுக்குள் அளவில்லா ஆற்றலை வாரி வழங்கக்கூடியதாக இருக்கும் என்றால் அதில் மாற்று கருத்து கொள்ள வேண்டாம். நம்ம எல்லாத்துக்குமே இருக்கின்ற ஒரே ஆசை இறைவனை அடைய வேண்டும், அவரை உணர வேண்டும் என்பதுதான். இப்போ ஒரு நீண்ட தூர பயணம் போகின்றோம் அப்படிங்கும்போது ஒரு தெளிவான பாதை நம் கண்களுக்கு புலப்படும் போது அந்த பயணமானது சிறப்பாக அமைகின்றது. இப்போ அந்த பாதையே என் கண்களுக்கு தெரியவில்லை, ஆனால் நான் அந்த இலக்கை நோக்கி நடக்க ஆரம்பிக்கின்றேன் அப்படிங்கும்போது மனதில் பலவிதமான குழப்பங்கள் ஏற்படும். இந்த நடக்கும் திசை சரிதானா, நான் செல்கின்ற இடம் சரிதானா அப்படிங்கிற மாதிரியான பல எண்ணங்கள் நம்முள் வந்து எழுகின்றன. அவ்வாறு எழும்பும்போது நாம் செல்கின்ற பயணத்தின் முடிவை நம்மால் கணிக்க முடிவது இல்லை. இப்போ இறைவனை காண வேண்டும், இறைவனை உணர வேண்டும் என்பது நம்முடைய ஆவா. இப்போ எந்த பாதையுமே தெரியாமல் இறைவனை நாடி நாம் செல்கின்றோம் அப்படிங்கும்போது அதில் ஒரு சிறிய குழப்பமானது இருக்கத்தான் செய்கின்றது.
அதற்காகத்தான் சொல்லுவாங்க, ஏற்கனவே சித்தர்கள் ஞானியர்கள் எல்லாம் சில விடயங்களை நமக்கு விடுத்து சென்றிருப்பார்கள். நாம் ஏற்கனவே சொன்ன போல ஒரு பாதை, அந்த பாதை கண்ணுக்கு புலப்படக்கூடியதாக இருக்கும் அவர்கள் சொன்ன வழியில் போகும்போது. அப்போ அதன் வழியே செல்லும் பொழுது, நம்பிக்கையாக செல்லும் பொழுது நம்மால் இறைவனை உணர முடியும் அல்லது இறைவனை அடைய முடியும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். பாதை சற்றே கடினமானதாக இருப்பினும் அப்பாதையை ஏற்கனவே அனுபவம் கொண்டவர்கள் சுட்டி காட்டி இருக்கிறார்கள் அப்படிங்கும்போது அதன் வழியே செல்வது உத்தமம். இல்லை, எனக்கு எதுவுமே புரியவில்லை, யார் சொன்னதும் தெரியவில்லை, ஆனால் என் மனதில் ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கிறது, நான் இறைவனை உணர வேண்டும், இறைவனை அடைய வேண்டும் அப்படின்னு நினைத்து நான் என் பயணத்தை மேற்கொள்கின்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்க உறுதியான நம்பிக்கையுடன் உள்ளிருப்பவர் பேச்சை கேட்டுக்கொண்டு நெறி பிறழாமல் தான் கொண்ட கருத்திலிருந்து விலகாமல் அந்த பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது நீங்கள் நடக்கின்ற அந்த காலடி தடங்களை பாதைகளாக மாறி இறைவன் இருக்கும் இடத்தை கொண்டு சேர்க்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அதாவது எப்போதுமே இலக்கை நோக்கி நாம் கவனம் இருக்க வேண்டும், அதை நோக்கி நாம் பயணம் செல்ல வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல குறிப்பிட வேண்டியது இருக்கிறது. எந்த காரணத்திற்காகவும் நாம் கவனம் சிதறக்கூடாது. அற்ப விஷயங்களில் நாம் நாட்டத்தை செலுத்தக்கூடாது. இந்த புறப்பொருட்களின் மீது நாட்டத்தை செலுத்திவிட்டால் பின் நாம் கொண்ட அந்த கொள்கையிலிருந்து மாறுபடுவோம், விலகி விடுவோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இயல்பாக மனிதனாக பிறந்துட்டா எல்லா ஆசாபாசங்களும் இருக்கும். அது அடிப்படையாக மனித வாழ்விற்கு தேவையானது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இறைவன் அப்படிங்கிற அந்த ஒரு அதீத சக்தியை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் சில விஷயங்களை அல்ல, பெரும்பாலுமான விஷயங்களை தியாகம் செய்துவிட்டு அந்த இறையாற்றலை உணர்வதற்காக நாம் முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுதுதான் அது பலித்தமாகிறது அப்படிங்கிறத நம் முன்னோர்களின் வாயிலாக அறிந்து கொள்ள முடிகிறது. அப்போ ஒரே கண்ணோட்டத்தில் இருக்கணும். அப்போ இறைவன் எங்கோ இருக்கிறார், அப்போ நான் அதை நாடி செல்லணுமா, அவரை நாடி செல்லணுமா, அப்பாவை தேடி போகணுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரே ஒரு விஷயந்தான் சொல்ல முடியும். சித்பவானந்தர் ஐயா அழகாக சொல்லுவாங்க, அதாவது இந்த பூமியானது சூரியனை ஒப்பிடும் போது சிறியது. பெரும்பாலும் சூரிய பகவானிடமிருந்து வெளிச்சத்தை எல்லா கிரகங்களும் பெறுகின்றன. அவ்வாறு தான் பூமியும் பெறுகிறது. பெறுவது என்னமோ உண்மைதான், வெளிச்சத்தை பெறுவது என்னவோ உண்மைதான். ஆனால் இங்கிருக்கின்ற மனிதர்கள் அந்த வெளிச்சத்தை பார்க்கிறார்கள், உணர்கிறார்கள். அவர்களால் உணர்ந்து கொள்ள முடிகிறது, பூமிக்கு அப்பால் ஒரு கோள் இருக்கிறது, அதற்கு பெயர் சூரியன் என்பதை உணர்ந்து கொள்கிறார்கள்.
ஆனால் கொஞ்சம் பனிமூட்டம் வந்து அங்கே சூழ்கிறது அப்படிங்கும்போது, பனிமூட்டமானது அங்கே ஏற்படுகிறது, மேகக்கூட்டம் வந்துட்டு சூழ்கிறது அப்படிங்கும்போது நம்ம சொன்ன அந்த சூரிய பகவானோட வெளிச்சத்தை நம்மால் உணர முடிவது இல்லை. மாறாக இருளை அங்கு உணர்கிறோம். அதே போல தான் இந்த மாயை அப்படிங்கிற விஷயத்தில் அகப்பட்டவர்களுக்கு இறைவனின் இருப்பின் மீதே சந்தேகம் வருகிறது. இறைவன் இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிற அந்த சந்தேகமானது வருகிறது. எவருக்கு அப்படின்னா அந்த மாயையால் சூழப்பட்டவர்களுக்கு. அந்த மாயை என்னும் மேகக்கூட்டத்திலிருந்து நாம் விடுபடும் போதுதான் அப்பால் பிரகாசமாக உள்ள அந்த இறைவனை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்ட்டு சித்பவானந்தர் ஐயா அழகா சொல்லுவாங்க. அப்போ நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது, நமக்குள்ளே இருக்கின்ற இறைவனை கூட மாயையானது சூழ்ந்து மறைத்திருக்கிறது. அந்த மாயையிலிருந்து வெளிவரும் பொழுது, இந்த உலக மாயையிலிருந்து நாம் வெளிவரும் போது அது எல்லாம் சாத்தியமாகிறது, இறைவனை உணரக்கூடிய வாய்ப்பானது சாத்தியமாகிறது அப்படிங்கிறத தெளிவாக நிதானமாக புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு புரிந்து கொண்டு அதற்கான வழிகளை தேடி அலையும் பொழுது இறைவன் ஏதோ ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக உங்களுக்கான வழியை காட்டுவார். அந்த மாயை நின்று வெளிவருவது அப்படிங்கிறவங்க மற்றவங்க வழிகாட்டுவதால் மட்டுமல்ல, தன்னுணர்தல் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம உணரணும். நம்ம இப்போ மாயையில் தான் இருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை உணர்ந்து, இருப்பது எல்லாம் பொய் என்றால் மெய்யது என்ற எண்ணமானது நமக்குள் தோன்றும் பொழுது கண்டிப்பாக அந்த தேடுதல் வேட்கையானது அதிகமாகும். அவ்வாறு அந்த தேடுதல் வேட்கை அதிகமாகும் போது உள்ளிருக்கின்ற இறைவனை, இந்த பிரபஞ்சத்தில் நிறைந்திருக்கின்ற இறைவனை, எல்லா பொருட்களுமாக எல்லா உயிர்களுமாக இருக்கின்ற இறைவனை நம்மால் அடையாளம் கண்டு கொள்ள முடியும். ஊனக்கண் கொண்டு பார்க்கும் பொழுது தெரியாத இறை தரிசனம் ஞானக்கண் கொண்டு பார்க்கும் பொழுது தெரியும் அப்படின்ட்டு தான் நம்ம ஞானியர்களும் சித்தர்களும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த ஞானக்கண் கொண்டு பார்க்கின்ற திறன் அப்படிங்கிறத நம்ம தான் வளர்த்து கொள்ள வேண்டும். அவ்வாறு வளர்த்து கொள்ளும் பொழுது நாம் கேட்கின்ற பல கேள்விகளுக்கான விடை அதன் மூலமாக நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறத மறுப்பதற்கு இல்லை அடியார்களே. நாம் செய்கின்ற சிறு சிறு செயல்கள், இறைவன் மீது வைக்கின்ற நம்பிக்கை, அவருக்கு செய்கின்ற சேவை, இவையெல்லாம் நாம் அவரை நோக்கி செல்வதற்காக உதவும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. முயற்சி செய்து பாருங்கள், கண்டிப்பாக இவ்வுலகில் முடியாது என்பதே எதுவும் இல்லை என்பதும் புலப்படும். ஓம் நம சிவாய. நம்ம சிவபித்தன் சேனலுக்கு முதன்முறையாக வரவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட இதை பகிர்ந்து கொள்ளுங்கள்.